பால ஆலயம், இளங்கோயில். தமிழ்ல சொல்லணும்னா என்ன என்ன சொல்லலாம்னா இளங்கோயில்.
இளங்கோ.
அதாவது ஒரு கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு குழந்தையா க- தாயினுடைய கருவறைக்குள்ள அந்த குழந்தை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இளங்கோயில் அது. அது வந்து முதிர்ச்சி அடைகிறது வந்து எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பாபிஷேகத்து அன்னைக்கு தான் அந்த குழந்தை வந்து முதிர்ச்சி அடைஞ்சு கர்ப்பகிரகத்தை கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும். அதுதான் அது வந்து நம்ம இளங்கோயில் பால ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். பாலாலயம்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல, ஆனா உண்மையான பேர் வந்து பால ஆலயம். அப்போ நம்ம வந்து இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் இங்க வந்து சாநித்தியமா இருந்த பகவான்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா யதாஸ்தானம் பண்ணி, யதாஸ்தானம்னா அந்த இடத்துல இருந்து இன்னொரு ஸ்தானத்துக்கு நம்ம வந்து அவங்கள பாவிச்சு எடுத்து அதை வந்து இப்போ வந்து பாலாலயத்துல அந்த மூர்த்திகள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல இங்க வந்து நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நிலைச்சு நிக்கிற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி வைக்கிறோம். மாத்தி வைக்கிறப்ப அவங்களுக்கு உண்டான சாந்திகள்லாம் பண்ணி அவங்களுக்கு உண்டான நைவேத்தியங்கள்லாம் கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தி திருப்தியா கொண்டு வந்து ஒரு இடத்துல மாத்தி வைக்கிறதுக்கான ஒரு பூஜை தான் வந்து பாலாலயம். அதனால மனசார இருக்கக்கூடிய நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூர்த்திகளையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஒத்துழைப்பு அவங்க கொடுக்கணும். கும்பாபிஷேகத்தை நல்லபடியா அவங்க வந்து முடிச்சு கொடுக்கணும். அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம முன்னின்று நம்மளுக்கு வந்து முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பாராசி மன்னா.